Welcome guys, welcome to VERT SCHOOL OF BANKING. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிப்ளமோ சிவில் படிச்சிருக்கீங்களா? டிப்ளமோ சிவில் படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் செக்டருக்குள்ளே போகணும்னு ஆசைப்பட்றேன், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் என்னோடய ஃபீல்டு ரிலேட்டடாகவே நான் போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகே, நான் டிப்ளமோ சிவில், அதாவது நான் டிப்ளமோ வரையும் படிச்சிருக்கேன். நான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கல, அதுக்குள்ளே நான் ஜாப் போகிறேன். இருந்தாலும் எனக்கு கவர்மெண்ட் செக்டருக்குள்ளே போகணும் அப்படின்னா உங்களுக்கு அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC-லேருந்து நமக்கு ஒரு 6 போஸ்டிங் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டாக வேகன்சிஸ் பற்றி சொல்லலை, பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 6 போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷன் என்னென்னா டிப்ளமோ சிவில். ஓகேவா, நீங்கள் டிப்ளமோ சிவில் படிச்சிருந்தா மட்டும் போதும். ஓகே, இதுக்கான போஸ்டிங் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராட்ஸ்மேன், ஓகேவா, கிரேட் 3. இது என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் டிராட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிறது தான். அது என்னன்னா வாட்டர் ரிசோர்ஸ், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. ஓகேவா, ரெண்டுமே வெவ்வேறு டிபார்ட்மெண்ட். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீர், அது எந்த எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் வெல்ஃபேர் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். ஓகேவா, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்லேயே ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu small industries development corporation ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் ஒன்று. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கும். மொத்தமாக இந்த 6 டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால்ஃபர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே எலிஜிபிள் என்னன்னா டிப்ளமோ இன் சிவில். ஓகேவா, நீங்கள் அதை மட்டும் படிச்சிருந்தால் போதும். ஓகே, இதுக்கான டென்டேட்டிவாக எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 13 ஆகஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்ஸ் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 நவம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் என்னென்னா ஆஸ் யூஸ்வல் TNPSC-யில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2. ஓகேவா, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெண்டு பேப்பரை பிரிச்சுருவாங்க. என்னென்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. பேப்பர் 1 என்னன்னா GS and Tamil eligibility test. Paper 2 வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நாலேஜ். ஓகேவா, GS and Tamil eligibility test எப்படி இருக்குன்னா 100 100 கொஸ்டின் 150 150 மார்க்குக்கு வைப்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 சப்ஜெக்ட் 200 கொஸ்டின் 300 மார்க் வைப்பாங்க. கட் ஆஃப் எப்படி இருக்குன்னா நீங்கள் டெட்டில் வாங்குறது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டிக்காக மட்டும்தான், அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்ற இருக்க அந்த 450 மார்க்குக்கு தான். அவுட் ஆஃப் 450க்கு நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கட் ஆஃப். சரியா, நம்மளோட வேர்ட் ஸ்கூல் ஆஃப் பேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஓகே, உங்களுக்கு கிளாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காலர் மெசேஜ் பண்ணி உங்களோட குவாரிஸை கேளுங்க. இல்லை இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் பற்றி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட குவாரிஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான ஜாப் அப்டேட்ஸ் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதாவது வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஒன்று கொடுக்குறேன். ஓகே, அந்த குரூப் லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ரிலேட்டடாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கரியர் ரிலேட்டடாகவோ எந்த கொஷின்ஸ் நீங்கனாலும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். எங்களோட டீம் எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நம்மளோட கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளாஸஸ் மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸாக தான் இருக்கும். அதுக்கான mobile application VERT SCHOOL OF BANKING சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஓகே, அந்த கிளாஸ் நீங்கள் ஒன்ஸ் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணுற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, thanks for வாட்சிங்.